அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, அதாவது இடது பக்கம், சின்ன ஒரு பையன் வலது பக்கம் பால் கொண்டு வர தரப்படுகிறது. ரசூலுல்லாஹ் என்ன சொன்னார்கள்? பாலை குடித்து விட்டு முதலிலே நீங்கள் விட்டு கொடுத்தால் அபூபக்கருக்கு கொடுப்பேன் என்றார்கள். நீங்கள் விட்டு கொடுத்தால் இடது பக்கத்திலே கொடுப்பேன். அந்த பையன் என்ன சொன்னார்? இல்லை, சுபஹானல்லாஹ், வலதை முற்படுத்த வேண்டும் என்று சொன்ன ரசூலுல்லாஹ் வலதையே முற்படுத்தினார்களே. அந்த நேரத்தில் அவர்கள் அஞ்சியது அல்லாஹ்வுக்காக. அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், அப்படி என்றால் ஒரு சமூகம் மறுமையை நம்பினால் அந்த சமூகத்துடைய செயற்பாடுகள் அதை காட்டிக் கொடுக்கும், அவருடைய நடவடிக்கைகள் காட்டிக் கொடுக்கும், அவருடைய வியாபாரத்தின் நேர்மைகள் அதை காட்டிக் கொடுக்கும், அவருடைய பேச்சின் நியாயங்கள் அதை காட்டிக் கொடுக்கும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதிபயங்கரமான விசாரணை ஒன்று, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், இலகுவாக எடுத்து விடாதீர்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தோழர் வருகிறார். யா ரசூலல்லாஹ், ஒரு பெண் இருக்கிறாள், அவள் இரவெல்லாம் தொழுகிறாள் யா ரசூலல்லாஹ், நன்றாக நோன்பு பிடிக்கிறார் யா ரசூலல்லாஹ், அதிகமாக தர்மம் கொடுக்கிறார்கள் யா ரசூலல்லாஹ். ஆனால் யா ரசூலல்லாஹ், அண்டை வீட்டாரோடு எப்ப பார்த்தாலும் பிரச்சனை யா ரசூலல்லாஹ், இவருக்கு மறுமையில் என்ன நிலைமை யா ரசூலல்லாஹ்? எதுக்கு கேட்டாங்க தெரியுமா? அப்படி ஒருவர் தொழுகிறார், நோன்பு பிடிக்கிறார், எல்லாம் செய்கிறார், இப்படி எல்லாம் செய்கிற நேரம் அவர் அண்டை வீட்டாரோட பிரச்சனைப்படுத்துகிறார். ரசூலுல்லாஹ் என்ன சொன்னார்கள் அண்டை வீட்டாரை பத்தி? மன்கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிர் ஃபல்யுக்ரிம் ஜார் ஃபல்யுக்ரிம் ஜாரஹு. யார் அல்லாஹ்வை மறுமை நாளை நம்புகிறார்களோ அவர் அண்டை வீட்டாரை கண்ணியப்படுத்தட்டும் என்றாங்க. அவ்வளவு முக்கியத்தில் கொண்டு வந்து வைத்தார்கள். அண்டை வீட்டார் சம்பந்தமாக எக்கச்சக்கமான ஹதீஸ் சொன்னாங்க. இதை புரிந்து கொண்ட தோழர்கள் எப்பொழுதுமே அதை கேட்பார்கள். ஒன்று நடக்க முன்னாடி அதை கேட்பார்கள். ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டார்கள் உமர் பின் கத்தாப், ஹுதைஃபா, ரசூலுல்லாஹ் உங்களிடம் முனாஃபிக்குடைய பட்டியல் சொன்னார்கள், எனக்கு பெருசாக ஒன்று வேணாம், என் பேர் அதிலே இருக்கிறதா என்று பார்த்து விட்டு சொல்லுங்கள் ஹுதைஃபான்னு கேட்டார்கள். சுப்ஹானல்லாஹ். இந்த உம்மத்தில் யார் இதெல்லாம் கேட்டது? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பயந்து நடுங்கிறார்கள் ரப்புல் ஆலமீனுக்கு. அவ்வளவு நடுங்கிறதுனால அல்லாஹ்வுடைய தூதரிடம் வந்து சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், அந்த பெண்ணுடைய இபாதத்தில் எந்த குறைபாடும் இல்லை யா ரசூலல்லாஹ், நன்றாக ஒரு ஆபித், நல்ல தொழுவார்கள் யா ரசூலல்லாஹ், ஆனால் அண்டை வீட்டார் விஷயத்தில் இப்படி யா ரசூலல்லாஹ் என்று சொல்லுகிற நேரம் அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னார்கள்? என்ன சொன்னார்கள்? ஹிய ஃபின்னார் என்றார்கள். அவள் நரக வாசி என்றார்கள் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. அப்படி என்று சொன்னால் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், மறுமை விசாரணை என்ன நடக்க போகிறது, எப்படி விசாரிக்க போகிறான் என்று சொல்ல முன்னாடி அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த உலகத்திலே நானும் நீங்களும் வாழுகிற நேரம் மறுமையை நம்பி இருந்தால், மறுமையை நம்பி இருந்தால் சின்னதாக கருதுவோமே, அதையெல்லாம் தூர வீசிவிட்டு சின்னது பெருசு இல்லாம அல்லாஹ்வுக்கு எது, அல்லாஹ்வுடைய மார்க்கம் எதை பெருசு எது சின்னது என்று சொன்னதோ அதை நோக்கி நானும் நீங்களும் போவோம் அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள். அப்படி என்று சொன்னால் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், மறுமையுடைய நம்பிக்கை. அண்மைகளை பார்த்தேன், ரொம்ப கவலையாக இருந்தது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு குடும்பம், சகோதரர்களே, அந்த குடும்பம் எனக்கு நான் சின்ன காலத்திலிருந்து தெரிந்த ஒரு குடும்பம். அதிலே ஒரு பெண் இருந்தாள்.
அவர்களுடைய கணவர் மௌத்தாகி விட்டார். அவருடைய பல பிள்ளைகள் இருந்தார்கள். பல பிள்ளைகளும் ஒரு சிலர்கள் செல்வந்தராக மாறிவிட்டார்கள். ஒரு பெண் பிள்ளையை கடைசியாக அவர்கள் வித்து, அதாவது வைத்து அந்த வீட்டிலே குடும்பம் நடத்தி கொண்டிருக்கிற நேரம் அந்த பிள்ளைக்கு திருமணம் நடந்தது. திருமணம் நடந்ததுக்கு பிறகு அப்பையும் அவர்கள் கொஞ்சம் வறுமையோடு தான் இருந்தார்கள். மற்ற பிள்ளைகள்லாம் திருமணம் முடித்து முடித்து போயிட்டு. என்ன நடந்தது? அந்த திருமணம் முடித்த பெண் அவர்களுக்கு பிள்ளை கிடைக்க அப்பையும் அவர்கள் ஏழைகளாக இருந்தார்கள். திடீரென்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு பணத்தை கொடுக்க ஆரம்பித்தான். பணத்தை கொடுக்க ஆரம்பித்தான். பேத்திகள் பெருசாகி விட்டார்கள். பேத்திகள் பெருசாகி விட்டார்கள். வீடு மாடியாக கட்டப்பட்டது, ஏசி பூட்டப்பட்டது ரூம்களுக்கெல்லாம். அந்த நேரத்திலே அந்த பெண் யார்? உம்மா. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த வீடு அவர்களுக்கு சொந்தம். இப்பொழுது அவர்கள் கொஞ்சம் வயசாகிவிட்டார்கள். வயசு என்றால் அவ்வளவு பெரிய வயசு அல்ல. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நடக்கவே இயலாமல் அதிகமாக சுகரில் பாதிக்கப்பட்டு காலை கீழே வைக்காத நிலைமை உண்டாகிவிட்டது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, கண் பார்வை நன்றாக மங்கிவிட்டது. ஆனால் வயது அந்த அளவுக்கு பெரிய வயது அல்ல. அப்படிப்பட்ட நிலைமை வருகிற நேரம் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, என்ன நிலைமை தெரியுமா? அந்த பேத்திமார்கள் எல்லாம் சேர்ந்து தன்னுடைய மகளும் சேர்ந்து உம்மாவுக்கு அந்த அரண்மனையிலே ஒரு இடம் கொடுத்தார்கள். எங்க தெரியுமா அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எங்க இடம் கொடுத்தார்கள் தெரியுமா? அதாவது கிச்சன்ல ஒரு ஓரமாக பெட்டை போட்டு நீங்க இங்கே இருங்க, வீட்டு வாசலில் சோஃபா வந்தால் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இதையெல்லாம் பார்க்கிற நேரம் மனிதர்களா இவர்கள் எல்லாம்? இவர்கள் எல்லாம் கற்பாறையிலிருந்து வெளியே வந்தவர்களா? மனிதாபிமானம் நூற்றுக்கு ஒரு ஒரு வீதமாவது இருந்தால் இப்படி எல்லாம் கண்கள் வழங்காமல் அந்த நேரத்தில் கால்களை கீழே வைக்க முடியாத நேரத்திலே கொண்டு போய் கிச்சனிலே போட்டுவிட்டு அரண்மனையிலே உட்கார்ந்து டிவி பார்க்கிறார்கள் என்றால் மிருகத்தை விட கேவலம் இல்லையா? இவர்களெல்லாம் முஸ்லீம் என்று சொல்லலாமா? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த உம்மத்திலிருந்து கொண்டு அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமாவை சொன்னவர்களாம் இவர்கள் எல்லாம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ரமலான் வந்தால் நோன்பு பிடிக்கக்கூடியவர்களாம் இவர்கள் எல்லாம். எங்கே அல்லாஹ்வுடைய நல்லடியார்களை மார்க்கம் போனது? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்பான் என்ற உணர்வு வந்தால் எப்படியெல்லாம் சங்கைப்படுத்துவார்கள். வலா தக்குல்லஹுமா உஃபின், சீ என்று ஒரு வார்த்தை சொல்ல அருகதை இல்லை தாய்க்கு, சீ என்று சொல்ல முடியாது. அப்படி கௌரவமாக கண்ணியமாக பார்க்க வேண்டிய தாய் குலத்தை கொண்டு போய் அப்படியே கிச்சனில் போட்டு வைத்திருந்தால் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இது ஒன்று ரெண்டா நடக்கிறது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, மறுமை சம்பந்தமான நம்பிக்கை எங்கள் மக்களிடம் இல்லை, அதனால் தான் இந்த மாதிரி நடக்கிறார்கள் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதை நம்புவதற்கு இதே நிலைமை காபிர்களுக்கு இருந்தது. அவர்கள் என்ன கேட்டார்கள்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருக்குர்ஆனில் சூரா கியாம அவர்கள் சொல்கிறான், அயஹ்ஸபுல் இன்சான் அல்லன் நஜ்மா இலாமா, இந்த மனிதர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்களா எலும்புகளை எல்லாம் ஒன்று சேர்க்க மாட்டேன்னு நினைக்கிறாங்களா? அவன் பார்க்கிறான், கொண்டு போய் வச்ச உடனே மண்ணோட மண்ணா போறான், எலும்பி பார்க்க எடுத்து பார்க்கிறான், ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு அப்புறம் இன்னொரு கபர் தோண்ட பார்க்கிறான். தோண்ட பார்த்தா அங்க ஒரு நாலு எலும்பு மச்சைகள் இருக்குது, ஒண்ணுமே இல்லை, மனுஷன் அழிஞ்சு போயிட்டான். அவன் என்ன பண்ணா? உள்ள போட்டா அழிஞ்சிருவான், உள்ள போட்டால் மனிதனுடைய கதை காலியாகி வரும். அதுக்கு மேல் என்னப்பா விசாரணை? என்ன விசாரணை? என் கண் இருந்துச்சா?
அடக்கு நாங்களும் அடக்கம் செய்யறோம் தானே, போய் பார்க்க தானே செய்கிறோம். ஒரு மனுஷன் எடுத்து கஃன் இட்டு அடக்கம் செஞ்சா முதல்ல புடவை தெரிச்சிரும், அதுக்கு மேல ஒரு பத்து வருஷத்துக்கு பிறகு பாத்தீங்கன்னா ஒண்ணுமையாது. அதே கபர்ல என்ன பண்ணுவார்கள்? இன்னொருவரை கொண்டு போய் அடக்குவார்கள். இது வழமையாக எங்கள் ஊர்களில் நாம் செய்யக்கூடியது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதனால காஃபிர் கேட்டான், என்னப்பா மண்ணோட மண்ணா போன பிறகு மறுபடி எப்படி ஒரு எழுப்புவான், மறுபடி எப்படி எழும்புறது? அல்லாஹ் கிட்ட கே- அதனால விவாதம் நடக்குது. அவங்க என்ன பண்றாங்க, இந்த நம்பிக்கை இது நம்பணும். ஒரு மூமினை பொறுத்தளவுல யாருமே போய் மறுமையை பார்த்துட்டு வரலையே, மறுமையில இந்த மாதிரி, நரகத்துல இப்படி, சொர்க்கம் இப்படி, அல்லாஹ் விசாரணை இப்படி நம்புறோம். காஃபிர் அதை நம்பவில்லை. நாங்களும் காணல, அவர்களும் காணல, ரெண்டு சாராரும் காணல. நாங்கள் நம்புறோம், அவர்கள் நம்பல. எப்படி நம்புறோம்? அல்லாஹ் வந்து இதை செய்வான்னு நம்புறோம். அவங்க என்ன கேட்கிறாங்கன்னா, ஓஹோ மண்ணோட மண்ணா போன போற எப்படி உயிர், எப்படி உசிறு, எப்படி மனுஷன் மறுபடி வருவான், எப்படிப்பா வருவான், அடையாளமே இல்லாம போயிருமே அப்படின்றாங்க. இது நேர்மையான கொஸ்டின் மாதிரி தானே தெரியுது. உண்மைதான். இஸ்லாத்தை படிக்க முன்னாடி இப்படி கேள்வி வந்தா தப்பு இல்லை. ஆனால் அல்லாஹ் பதில் கொடுத்த பிறகு மறுபடி அந்த கொள்கையில் வர முடியாது. அல்லாஹ் என்ன பதில் கொடுக்கிறான்? ஒரு சூரா, ஒரு சூறாவே பதில் கொடுக்கிறான். லா உக்ஸிமு பியௌமில் கியாமாண்டு அல்லாஹ் சத்தியப்படுத்துகிறான். நிற்கக்கூடிய நாளின் மீது சத்தியமா. கியாமாண்ட என்ன? அல்லாஹ்வின் முன்னால் நிற்கக்கூடிய நாள், அதன் மீது சத்தியமாக என்று அல்லாஹ் சத்தியமிட்டு சொல்றான். அயஹ்சபுல் இன்சான் அல்ல நஜ்மா இதாமா, நாங்கெல்லாம் இந்த எலும்புகள் எல்லாம் ஒன்று சேர்க்க மாட்டேன்னு நினைக்கிறாங்களா? அவனை மறுபடி உண்டாக்க மாட்டேன்னு நினைக்கிறாங்களா? பலா காதிரீன அலா நுசவ்விய பனானான்றான்ல. நாங்கள் எப்படிப்பட்டவங்க தெரியுமா? காதிரீன அலா நுசவ்விய பனானா, அவன் விரலுடைய ரேகைகளை அதை செவ்வையாக்கக்கூடிய ஆற்றல் படைத்தவன் அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ரப்புல் ஆலமீன் தேவையில்லாமல் ஒரு வார்த்தையை பேசவே மாட்டான். தேவையில்லாமல் பேசுவானா? நான் நீங்களும் தேவையில்லாம நாலு வார்த்தை பேசுறோம். உலகத்தை படைச்சவன் அவன் தேவையில்லாம ஒரு வார்த்தையும் பேச மாட்டான். அப்ப என்ன சொல்றான்? நாங்கள் அந்த மக்கள் கேட்டாங்க, இந்த எலும்புகள் எல்லாம் மறுபடி ஒன்று திரட்டலாமா, மறுபடி மனுஷன் உண்டாவானா? அல்லாஹ் கொடுக்கிற பதில் என்ன? உன் விரல் ரேகையை கூட நாங்கள் செவ்வையாக்குவோம் என்றான். அவ்வளவு ஆற்றல் உள்ளவன்றான். என்னப்பா கேட்கிற கேள்வி உண்டு, கொடுக்கிற பதில் விரல் ரேகையா? இல்லப்பா, நாங்கள் அதே மாதிரி உன்னை உருவாக்குவோம், திரும்ப உருவாக்குவோம். இது பாதி பதில் தான், பின்னாடி தான் ஃபுல் பதில் வரும். அல்லாஹ் குர்ஆன்ல கடைசி அந்த ஆயத்து முடிக்கிற டைம்ல தான் ஃபில் பண்றான் பதில. அல்லாஹ் அப்படிதான் பதில் கொடுப்பான். அல்லாஹ் என்ன கேட்டான்? ஏய் விரல் ரேகையை பாரு. அந்த காலத்திலேயே விரல் ரேகை என்ன?
ஏதாவது அடையாளப்படுத்தணும்னா இன்றிலிருந்து என்ன போலீஸுக்கு போய் உங்களுக்கு சைன் வைக்க இயலாட்டி சைனை விட உண்மையான சைன் எது? விரல் ரேகை தான். உலகத்தில் ஒருவர் கையில உள்ள விரல் ரேகை இன்னொருவருக்கு இல்லவே இல்லவே இல்லை என்றார்கள் விஞ்ஞானிகள். அது விரல் ரேகை மட்டும் இல்லை, எல்லாத்திலும் அப்படிதான். வழங்குதா? அதாவது அதிகமான உறுப்புகள், சில உறுப்புகளை பார்த்தா அதாவது சொல்லிடலாம் இது ஹார்ட், இது யார் ஹார்ட்னு சொல்லலாம். விரல் ரேகையை பார்த்தா பளிச்சுன்னு தெரியும். ஆனா ஜெனட்டிக் டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணினா ஒரு முடி எடுத்தாலும் யாருன்னு சொல்லிடலாம், யார்கிட்ட யாருன்னு சொல்லலாம். அது டிஎன்ஏல. வெளி உலகத்துக்கு தெரிய வேண்டுமாக இருந்தால் அது விரல் ரேகையில தான் கண்டுபிடிக்கும். எல்லாத்துக்கும் ஒரு டிசைன் போட்டிருக்கிறான், எல்லாத்தையும் ஒரே மாதிரி இருக்கும், எல்லாம் பார்க்க ஒரு மாதிரி. இதை மட்டும் இவ்வளவு சின்னதா வச்சு ஒவ்வொரு ஆளுக்கு தனி அடையாளம். இதுல என்ன அர்த்தம்? ஐடென்டி கார்டு இதுதான். ஒரு மனுஷன் ஐடென்டி கார்டு வேர்ல்ட்ல இப்ப எல்லாம் பெரிய கம்பெனிகள்ல நீங்க பார்த்திருப்பீங்க, அட்டெண்டன்ஸ் மார்க் பண்ணுவாங்க. அப்பெல்லாம் எப்படி மார்க் பண்ணுவாங்க? வந்துட்டாரா போஸ் பாப்பார், உள்ள உள்ள இருக்கிறானா, வந்திருப்பானா, சைனை வச்சானா. உத்தியோகம் பார்க்கிற கவர்மெண்ட் தொழிலாளர்கள் என்ன பண்ணுவாங்க? அது வேற மாதிரி எல்லாம் சைன் அடிச்சு போறவங்களா இருக்கிறாங்க. நான் இன்றைக்கு வராமலே அதாவது நேத்து சைனை முடிச்சிட்டு போயிடுவாங்க. அதுக்கெல்லாம் ஒரு சாப்டர் முடிச்சிட்டு போயிருவாங்க. அதுக்காக வேண்டி ஒரு மெஷின் கண்டுபிடிச்சான், அட்டெண்டன்ஸ் மெஷின். எப்படி கண்டுபிடிச்சான்? வருகிற நேரத்திலேயே அப்படியே முன்னாடி கதவில் வைத்திருப்பான். அதுல கொண்டு போய் விரலை வைத்தால் அவர் வந்தார் என்பதுக்கு டைமோட சேவ் ஆகிரும். போகிற நேரம் விரலை வைக்கணும், வராம விட்டு சைன் வைக்க இயலாது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, மனிதன் இன்றைக்கு சைனை முக்கியமாக நினைக்கிறானே, அதையும் தாண்டி அவன் போட்ட சைனம் பிழை, கை நாட்டு போடுற விரல் ரேகைத்தான் சரி என்று நிரூபிக்கிற அளவுக்கு உலகம் வந்து விட்டது. சில கம்பெனிகள் இருக்கிறது, அந்த கம்பெனிக்குள் போக வேண்டுமாக இருந்தால் ஒரு சிலர்களுக்கு மட்டுமே அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது அந்த கதவை திறக்க. எப்படி திறக்கிறது? விரல் ரேகைகள் எடுத்து சேவ் பண்ணப்பட்டிருக்குது. விரல் ரேகையை வைத்தால் கதவு திறக்கும். உங்களுக்கு சில போன்கள் உண்டு, எல்லா பாஸ்வேர்டும் போட்டு பார்த்தான், எல்லாம் முடிஞ்சு போச்சு. அதையும் பிடிச்சா இதையும் பிடிச்சா அதையும் பிடிச்சான். ஃபைனலா வந்து விரல் ரேகையை வைத்தால் மட்டுமே உன் போன் ஒன்னாகும் என்று கொண்டாந்து விரல் ரேகையை வைத்தான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன சொன்னான் தெரியுமா? பலா திருக்குர்ஆன்ல அல்லாஹ் பேசுறான். ஏண்டா அறிவுபூர்வமான சமுதாயம் வரும், ரொம்ப அறிவுபூர்வமாக சிந்திப்பார்கள். அவர்கள்ட்ட என்ன சொல்லணும்? டேய், உன் விரல் ரேகை எங்களுக்கு தெரியும்டா, அது என்ன கோடுன்னு எங்களுக்கு தெரியும். பலா காதிரினா அலா நுசப்பிய பனானான்றான். அதாவது அந்த விரல் ரேகையை நாங்கள் செவ்வையாக்கும் என்ன அர்த்தம் தெரியுமா? உங்க ஐடென்டிட்டி அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா விரல் ரேகை வந்துடும் திரும்ப. அந்த மாதிரி எல்லாம் சொல்லி போட்டெல்லாம் ரொம்ப உணர்வாக பேசுறான்.